நாடார் என்பது நாடார்களுக்கு வெள்ளையர் தந்த பெயரா? அதற்கு முன் நாடார் என்ற பெயரை நாடார் சமூகத்தினர் பயன்படுத்தவில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்துதான் சாணார் என்ற பெயரை நாடார் என்று பெயர் மாற்றினார்கள் என்றும் அதற்கு முன்பு வரை எந்த ஆவணங்களிலும் நாடார் என்ற பெயரே இல்லை என்று வரலாறு தெரியாமல் சிலர் சாதிய வன்மத்தோடு சமூக வலைத்தளங்களிலும் மேடைகளிலும் பலரும் உளறிக் கொட்டுவதை பார்க்க முடியும். சாணார் என்பது குலத்தின் பெயர். சாணார் என்ற சொல் சான்றோர் மற்றும் சான்றார் என்ற சொற்களின் மூலச்சொல்லின் திரிபு வடிவம்தான். அதற்கான ஆதாரங்கள் பலவற்றை வெளியிட்டுவிட்டனர். அப்படியானால் நாடார் என்று இந்த சமூகத்தவருக்கு எப்படி பெயர் வந்தது என்று கேட்டால், சான்றோர் சான்றார் என்பதே குலப்பெயர் ஆகும். நாடன், நாடான், நாடார், நாடாழ்வார் என்பவை சான்றார் குலத்தாரின் பட்டப்பெயராகும். நாடார் என்ற பெயர் வெள்ளையர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில்தான் நாடார் சமூகத்துக்கு வந்தது என்று வரலாறு அறியாமல் பலரும் உளறுகிறார்கள். வெள்ளையர்கள் அந்த பெயரை அரசு ஆவணங்களில் பதிந்தார்கள், அவ்வளவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பிருந்தே கல்வெட்டுகளில் நாடார், நாடான் என்ற பட்டப்பெயர்களில் நாடார்கள் அழைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் பல உள்ளன. திருவாவடுதுறை ஆதீனம் செப்பேடுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பே நாடான் என்ற பட்டப்பெயரை இந்த சமூக மக்கள் தாங்கியதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாடான் என்ற பட்டத்தை உடைய இந்த சமூகத்தவர் பற்றிய குறிப்புகளை உள்ளடக்கிய மடத்து அச்சம்பாடு கல்வெட்டு இது. டாக்டர் மா ராசமாணிக்கனார் வரலாற்றாய்வு மையம் வெளியிட்ட வரலாறு இதழில் இந்த கல்வெட்டு குறித்த செய்திகள் உள்ளது. முன்னூறு ஆண்டுகள் முந்தைய குட்டம் செக்கு கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் மார்த்தாண்ட நாடார், பணிக்க நாடார் உள்ளிட்ட நாடார் பெயர்கள் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டில் உள்ள பணிக்க நாடான் என்ற பெயரில் திருச்செந்தூர் அருகே பணிக்க நாடார் குடியிருப்பு என்ற ஊர் இன்றளவும் உள்ளது. அங்கே நாடார் குலத்தார் பெருவாரியாக வசிக்கிறார்கள். மேலும் திருவாடுதுறை ஆதீன செப்பேடுகளில் நாடான் என்ற பட்டப்பெயரை தாங்கி இந்த சமூகத்தவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செய்த அறப்பணிகள் ஆவணம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நாடார் சமூகத்தவரில் வெள்ளை நாடார் என்ற ஒரு பிரிவினர் இருந்தார்கள். அவர்களில் சிலர் சில குற்றச் செயல்களை செய்தார்கள் என்றும் அதனால் பகைமையை சம்பாதித்துக் கொண்டதாக வெள்ளை நாடார் கல்வெட்டு கூறுகிறது. கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்தே நாடார் என்ற பட்டத்தை இந்த சமூக மக்கள் பெற்றிருந்தார்கள் என்பதற்கான சான்று இது. இதில் மிக முக்கியமான ஒன்று.
இந்த கல்வெட்டு வேளாளர் சாதியினரால் எழுதப்பட்டது. கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே மற்ற சாதியினர் நாடார் என்றே இந்த மக்களை அடையாளப்படுத்தியுள்ளார்கள் என்பதே இதன் மிக முக்கிய விடயம் ஆகும். மேலும் சிவகாசி ஓலை ஆவணங்களிலும் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டே நாடார் என்றே இந்த சமூகத்தவர்கள் ஆவணப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கடவூர் பிரம்ம புரீசுவரர் கோயிலில் முரசு ஒன்றை செய்து வைத்த நாடாரின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. அதுவும் அரசு தொல்லியல் துறையினரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டிலும் நாடார் சமூகத்தவர் பற்றிய குறிப்பு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையினரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குமரியில் பதிப்பிக்கப்பட்ட கல்லறை குறிப்பிலும் நாடார் என்றே காண கிடைக்கிறது.